விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் சுக்கிரனோட சந்திரனுடைய சாரத்தில் இருக்கிறதுனால இந்த வாரம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் சக்ஸஸ்ஃபுல்லாகும். உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறும். இதெல்லாமே சாதகமாக இருக்குது. உங்களை நீங்கள் பெரிய லெவலில் டெவலப் பண்ணுவீங்க, அப்டேட் பண்ணுவீங்க, எக்ஸ்போஸ் பண்ணுவீங்க. இதுக்கும் பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. எதிர்பாராத பயணம், அந்த பயணத்தால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், இதுவும் இந்த வாரம் இருக்குது. அது மட்டுமல்ல, நம்முடைய சகோதர இளைய சகோதர சகோதரிகளால் நன்மை, நெருங்கிய உறவினர்களால் மகிழ்ச்சி, சந்தோஷம், அல்லது அவர்களால் நமக்கு நன்மைகள், இது எல்லாமே உங்களுக்கு இருக்குது. இந்த வாரம் துணிஞ்சு சில விஷயங்களில் ஈடுபடுவீங்க. அதற்கு தகுந்த பொருளாதாரமும் உங்களுக்கு இந்த வாரம் இருக்குன்னு தான் சொல்லணும். ரொம்ப நாளாக ப்ராப்பர்ட்டி சேல் ஆகாமல் இருக்குங்கிறவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி சேல் ஆகும். அது நல்ல விலைக்கு போவதற்கான வாய்ப்புகளும் இந்த வாரம் இருக்குது. ஸோ இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் அத்தனையும் ஓரளவுக்கு பரவாயில்ல. உங்களுடைய ப்ராப்பர்ட்டி வாங்குவதற்கான வாய்ப்புகளும் நிறைய இந்த வாரத்தில் இருக்குது. ஆக விற்பதற்கும் வாங்குவதற்கும் போத்தார் சைடு ரெண்டுமே இருக்குது. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் விற்பதற்கு யோகம் இருந்தால் விற்பதற்கும், வாங்குவதற்கான வாய்ப்பு இருந்தால் வாங்குவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கிறது. தேவையில்லாத உங்களை டெம்டேஷனை ஒன்று ஒன்று வர ராகு. ஆகையினால பெரிய லெவலில் விட்டதை பிடிக்கணும்னு எந்த துறைகள்லையும் ஈடுபடாதீங்க. குறிப்பாக ஷேர் மார்க்கெட்டில், race, lottery, online business, trading, any investment வேண்டாம். ரொட்டீன் லைஃபோடு நீங்கள் இருங்க, அதான் நல்லது. கலைத்துறையில் இருந்தீங்கன்னா நல்லதொரு ஏற்றம், முன்னேற்றம், நியூ அக்ரிமெண்ட்ஸ், பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி உங்களுக்கு இருக்குது. நீங்கள் இந்த மாதம் இந்த வாரத்தில் நீங்கள் சர்வீஸை பொறுத்த வரைக்கும் நல்லாயிருக்கு. ஏதாவது உங்களுக்கு ஐடியலாக இருப்பீங்கன்னா இருக்க மாட்டீங்க. ஏதாவது ஒரு வேலை, அந்த வேலையில் முன்னேற்றம், வருமானம், சம்பாத்தியங்கள், இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. எது எப்படி இருந்தாலும் இந்த வாரம் முழுவதுமே உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் காப்பாற்றப்படும். உங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஷிப் உங்களை விட்டு பிரிஞ்சு போயிடுவாங்க, அல்லது அவங்கள விட்டு நீங்கள் பிரிஞ்சிருப்பீங்க. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்காக செலவு பண்ணுவீங்க. இதெல்லாமே இந்த வாரம் இருக்குது. ஃபர்தராக நீங்கள் ஏதாவது பாஸ்போர்ட், வீசா எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். ஃபர்தராக ஹையர் எஜுகேஷன் ரொம்ப நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். ஒரு லாங் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த வாரம் அமையும், அல்லது அது சம்மந்தப்பட்ட சூழ்நிலைகள் உருவாகும். ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் சனி பகவானை வழிபாடு பண்ணுங்கள். குறிப்பாக ஆஞ்சநேயருடைய தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ஏற்றம் உங்களுக்கு அமையும்.